நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
மகிழ்ச்சி யாருக்கு? யாருடைய மகிழ்ச்சி செழிக்கும்? யாருடைய மகிழ்ச்சி கனி கொடுக்கும்? யாருடைய மகிழ்ச்சி ஸ்தோத்திரம் அதிக அதிகமாய் பெருகும் என்றால், வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். அல்லேலூயான்னு சொல்வோமா? யாருடைய ஆத்துமா செழிக்கும்? உதார குணமுள்ள ஆத்துமா. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். ஆத்துமாவிலே தேவன் கொடுக்கிற அந்த மகிழ்ச்சி அது செழிக்கக்கூடிய மகிழ்ச்சி, உங்களுக்குள்ளே செழித்தோங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நித்திய மகிழ்ச்சி உங்க தலையின் மேல் இருக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே உங்களுக்காக விதைக்கப்பட்ட அந்த மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி செழிக்க வேண்டும். ஒரு தடவை இயேசு நல்லவர்னு சொல்லுங்க. எத்தனை பேர் புரிந்து கொண்டீர்கள்? அல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சி ஏற்கனவே உங்களுக்காக விதைக்கப்பட்டு விட்டது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உங்களுக்காக விதைக்கப்பட்ட நித்திய மகிழ்ச்சி, ஸ்தோத்திரம், செழிக்கும் காலத்துக்குள் நாம் வந்திருக்கிறோம். அந்த மகிழ்ச்சி நமக்குள் செழிப்பதற்கு நமக்குள்ளே இருக்க வேண்டிய குணம் உதார குணம்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.